ஹாய் காய்ஸ், இன்றைக்கி ஒரு mini vlog பார்க்கலாமா? இது வந்து ஒரு லாங் வீடியோ தான். அது சின்னதாக எடிட் பண்ணி கட் பண்ணி மினி விலாக்காக போஸ்ட் பண்ணிட்டோம். நாங்கள் எல்லோரும் மத்தியானம் பேசிகிட்டு இருந்த டைமில் திடீர்னு நண்டு சாப்பிட்ணுன்னு ஆசை வந்துருச்சு. இந்த டைமில் நண்டுலாம் கடல் நண்டுலாம் வராது. வீட்டுக்கு பின்னாடியே வயல் இருக்குது, நிறையா நண்டு அங்கே பார்த்துட்டு வந்த ஞாபகம் இருந்துச்சு. அதனால அம்மாட்ட சொன்னோம் நண்டு பிடிக்க போகலான்னு. அப்புறம் 3 பேருமே பிளான் பண்ணிவிட்டு நண்டு பிடிக்க கிளம்பிட்டோம். எங்கள் ஊரை பொறுத்த வரைக்கும் எவ்வளோ அழகாக இருக்குது, அதே அளவுக்கு ஆபத்து இருக்குது. இப்படி தான் போகிற வழியிலேயே நான் செப்பல் போட்டு போயிட்டேன். என் தங்கச்சி செப்பல் போடாமல் வந்திருக்கா. அதை நான் கவனிக்கவே இல்லை. மேலே பார்த்துட்டு ஃபுல்லாக அந்த இயற்கை ரசிச்சுட்டே போகிறப்ப அவள் காலில் ஒரு முள் குத்திருச்சு. என்ன குத்திருக்குன்னு இதில் கிளாஸ் எது வெட்டிடுச்சு என்னமோ. நானும் அம்மா பயந்துட்டு போய் பார்க்குறேன், கருவ முள், கருவ முள், சூற முள் இதெல்லாமே நிறையாவே இருக்கும். எல்லா இடத்துலையுமே கிடக்கும். அது கேஷுவலாக ரோட்டில் போகிறோன்னா ரோட்டுக்கு சைடில் இருக்கும். எல்லா இடமுமே ஃபுல்லாக கருவ முள் தான். சரின்னு அதை 5 மினிட்ஸ் ஆச்சு அதுக்கு அவள் கால்லேருந்து பிடுங்கிறதுக்கு. அதை பிடுங்கி எடுத்துகிட்டு நண்டு பிடிக்கலான்னு போனோம். நண்டு ஒரு 4 5 அப்படி தான் மாட்டுனுச்சு. அப்போ அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் நத்தை பிடிக்க போயிட்டாங்க அம்மா. எங்களுக்கு நத்தை பிடிக்காது, அம்மா அப்பா 2 பேரும் சாப்பிடுவாங்க. அவங்க நத்தை பிடிக்க போயிட்டாங்க. நானே என் தங்கச்சி வீடியோ எடுத்துகிட்டே இருந்தேன். வெயில் வேறு தாங்க முடியல. போனது என்னமோ 3 மணிக்கு தான். ஆனால் வெயில் செம்ம வெயில் அடிச்சிச்சு. நாங்கள் தான் போய் வெயிலில் கிடக்கணும். என் தம்பி ஓடியாந்துட்டான். அப்புறம் அவனையும் கூட்டிகிட்டு ஃபுல்லாக அவனை எல்லா பசங்களும் ரவுண்ட் பண்ணிட்டாங்க. அவங்க ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாருமே ரவுண்ட் பண்ணிட்டாங்க. அவங்கள்ட்டேருந்து அவனை காப்பாற்றி வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டோம். போகிற வழியில் போன வழி எல்லாமே ரிட்டன் வரப்போ எல்லாம் நண்டு நத்தை அது எல்லாமே இருந்துச்சு. திரும்பவும் அம்மா இறங்கி அது எல்லாமே பொறுக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் இன்னொரு விஷயம், இப்போ ஒரு வியூ காட்டியிருப்பேன், அதுதான் எங்கள் வீட்டோட பேக் சைடு. வீட்டுக்கு பின்னாடி இப்படி தான் இருக்கும். ரொம்ப அழகாக இருக்கும். மழை வர டைம்லலாம் பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். மார்னிங் டைமில், ஈவினிங் எல்லா டைமும் நான் அங்கே தான் பார்த்துட்டு இருப்பேன். அப்புறம் வீட்டுக்கு வந்தோடனே ரொம்ப பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. மூஞ்சிலாம் கழுவிட்டு புளி ரசமும் பொட்டுக்கடலை சட்னியும் இருந்துச்சு, ரெண்டுத்தையும் போட்டு சாப்பிட்டுட்டேன்.
அப்பா வேலைக்கு போயிட்டு வரப்போ மீன் பிடிச்சிட்டு வந்திருந்தாரு. அதையும் சேர்த்து க்ளீன் பண்ணி வச்சுட்டு அப்போ பாப்பாவுக்கு ட்ராயிங் வரைஞ்சி தரத்தணும், அதையும் வரைஞ்சிட்டேன். அவ்வளோதான் கைஸ், இந்த நாள் முடிஞ்சு. ஓகே, பாய்.